இந்திய கைத்தறி பட்டு தொழிலில் முன்னணி நிறுவனமாக திகழும் திருநெல்வேலி rmkv சில்க்ஸில் கைத்தறி தின நிகழ்வுடன் rmkv நூறாவது ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் இந்தியாவின் பாரம்பரிய கைத்தறி மற்றும் கைவினைப் பொருட்கள் கண்காட்சி குறித்தும் ஆர்எம்கேவியின் நூறாவது ஆண்டு விழா குறித்தும் முக்கிய பிரமுகர்கள் நமக்கு அளித்த பேட்டி.
வணக்கம் சார், உங்க பேரு?
நான் நாரும்புநாதன், எழுத்தாளர்.
நூறு வருஷத்தை தாண்டி ஆர்எம்கேவியில் ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. இங்கே expo லாம் எப்படி இருக்கு?
கைவினை பொருட்கள் கண்காட்சி, அது கலை விழா, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஏற்கனவே இது ஆர்எம்கேவியினுடைய நூறாவது ஆண்டு விழா நடந்துகிட்ருக்குது. அதை ஒட்டி இந்த ஒரு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கைவினை கலைஞர்களை பூரா வரவழைச்சிருக்காங்க. அது உண்மையிலேயே மிகப்பெரிய வெற்றி. இமாச்சல பிரதேஷ், மிசோராம், ஆந்திரா, கர்நாடகா, இப்படி பல்வேறு மாநிலங்களிலிருந்து வந்து இன்றைக்கு கை கைவினை பொருட்களை வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. இப்போ பொருட்களுமே வந்து கொஞ்சம் சீப்பாக இருக்குது, கிடைக்குது. நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து கூட கிடைக்குது. நல்ல ஆபரணங்கள்லாம் கூட விற்றுட்ருக்காங்க. நல்ல தரமான சேலைகள் அவங்க வந்து பட்டு நெசவுலாம் ரொம்ப அருமையாக இங்கே வச்சே அவங்க நேரத்தை பார்க்கும்போதே நமக்கே வியப்பாக இருக்கிறது. அந்த குடும்பங்கள்லாம் ரெண்டாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் இருந்தாங்களாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் வெறும் இருபது பேர் தான் இருக்காங்கன்னு சொல்கிறாரு. அதெல்லாம் கேட்கும்போது இந்த தொழிலெலாம் அழிஞ்சிடக்கூடாது, நம்ம பாதுகாக்கணும்னா திருநெல்வேலிக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. அப்போது திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த பொருட்களை கொஞ்சம் சற்று கூடுதலாக இருக்கலாம், இருந்தாலும் கூட அந்த கலைஞர்களை, கைவினை கலைஞர்களை நாம் நிச்சயமாக ஆதரிக்கணும். சரி, நாங்கள் திருநெல்வேலிக்கு போனோம், அந்த கடைசிக்கு போனோம், நல்ல நிறைய பேர் வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்ம நெல்லை மக்கள் ஆதரிக்கணும், நெல்லை மாவட்ட மக்கள் ஆதரிக்கணும். பொதுவாகவே கைவினை கலைஞர்களை நாம் நிச்சயமாக, ஏன்னா அவங்களுக்கு பெரிய டாக்ஸிஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது, அவர்களுக்கு வாழ்வாதாரம் தான் இது. இப்போ நிச்சயமாக அந்த கலைஞர்களை ஆதரிக்கணும்னு சொன்னால் அந்த பொருட்களை நம்ம வாங்கணுங்கிறது தான் என்னோடய அபிப்பிராயம். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி சார். வணக்கம் மேம், உங்க பேரு?
என் பேர் சீதாங்க.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் சென்னையிலிருந்து வந்திருக்கோம்.
சென்னையில இருந்து வந்திருக்கீங்க.
சென்னையிலிருந்து வந்திருக்கோம்.
மேம் பேரு?
காயத்ரி.
சென்னையில இருந்து தான் வந்திருக்கீங்க.
இல்லை, ஆலங்குளம்.
ஆலன். ஆ, இப்போ ஹண்ட்ரட் இயர்ஸ் தாண்டி நம்ம ஆர்எம்கேவியில் expo நடந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இது fourth generation, third and fourth generation நடத்துகிறாங்க. அதுவும் ஆரம்பத்திலேருந்து ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன்லேருந்து கண்டினியூஸாக நடத்துறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில், இப்போ இருக்கிற ஒரு இதில் இந்த அளவுக்கு ஒத்துமையாக, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? பிஸ்னஸ் அப்படிங்கிறப்ப ஒத்துமை, ஃபேமிலி பிஸ்னஸாக இருந்தாலும் ஒத்துமையாக பண்ணுறாங்க அப்படிங்கிறது பெரிய விஷயம். நான் அதில் ஒரு மெம்பர், அந்த குடும்பத்தில் நான் ஒரு மெம்பருங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எப்படின்னா, rmkv ஓனர் விஸ்வநாத பிள்ளை இருக்காங்க இல்லையா, அவங்களோட விஸ்வநாத பிள்ளை சீதையம்மாள், அவங்களோட மொத மக தங்கத்தம்மாள், அவங்களோட ரெண்டாவது பொண்ணு.
அந்த வகையில் நான் ரொம்ப பிளஸ்டு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். Thank you.
Okay, thank you ma'am. வணக்கம் சார், உங்கள் பேர்?
என்னோட பேர் திருமலை முருகன், லயன்ஸ் கிளப்போட பிரசிடெண்ட்டாக இருக்கேன்.
சார் பேர்?
என் பேர் குமாரமுருகன், ஆர்எம்கே ஓனர் மகேஷோடைய கிளாஸ்மேட்.
ஹண்ட்ரட் இயர்ஸ் தாண்டி நம்ம ஆர்எம்கேவியில் இந்த ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் இப்போ நிறைய கைவினை பொருட்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, அதையும் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது rmkv அப்படிங்கிறது பட்டுக்கு பேர் போன ஒரு சில்க்ஸ். இன்றைக்கி வந்து பட்டுக்கு தரமான பட்டு கொடுக்காங்கன்னா இன்றைக்கி எல்லா தமிழ்நாட்டிலேருந்து எல்லா மாவட்டத்துலேருந்து ஆர்எம்கேவியில் தான் பட்டுக்கு சூஸ் பண்ணுறாங்க. அவங்க நூறாவது ஆண்டு செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. அதை ஒரு இந்த கை கைவினை பொருட்களை வச்சு ஒரு expo மாதிரி நடத்திட்டாங்க. உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். rmkv அப்படிங்கிற நிறுவனம் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலியில் இருக்குது, நமக்கு பெருமை.
rmkv வந்து ஆர்எம் கே விஸ்வநாதன் அவங்களால ஆரம்பிக்கப்பட்டு நூற்று ஆண்டுகளை கடந்து பாரம்பரியமிக்க தொழிலை அவங்க வந்து மிக நேர்த்தியாக நடத்தி கொண்டு இருக்கிறார்கள்.
லயன்ஸ் கிளப்போட முன்னாள் ஆளுநரும் என்கேவி ஃபர்னிச்சரோடைய அதிபருமான இவர்கிட்ட நம்ம இப்போ பேட்டி எடுக்கலாம். இப்போ சார், ஹண்ட்ரட் இயர்ஸ் தாண்டி இங்கே rmkv அடியெடுத்து வச்சிருக்காங்க. இப்போ நிறைய கைவினை பொருட்கள்லாம் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப பிரமாதமாக இருக்குமா. rmkv நம்மளுடைய திருநெல்வேலியில் நூறு ஆண்டை கடந்து ஒரு மிக சிறந்த ஒரு தரமான நிறுவனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது நாம் அனைவரும் அறிந்தது தான். இப்பொழுது சென்னை, கோயம்புத்தூர் என்று தமிழகம் முழுவதுமே தங் ஆர்எம்கேவுடைய கிளை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் ஆர்எம்கேவுடைய நூறாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் விதமாக இந்தியா முழுவதும் இருந்து பல்வேறு கைவினை கலைஞர்களை அவர்கள் தயாரிக்கின்ற அந்த பொருட்களை இங்கே கண்காட்சியாக வைப்பது மட்டுமல்ல, அதை இங்கே விற்பனையும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த கைவினை கலைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இந்த rmkv நிறுவனம் இதை இங்கே ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். rmkv என்றாலே rmkv தான். ஒரு உண்மையாக உழைக்கின்ற அந்த தொழிலாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை வழங்கியிருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கொண்டு, rmkv என்றைக்கும் தரமான நிறுவனம். நாங்களெல்லாம் தொடர்ந்து ஆர்எம்கேவினுடைய வாடிக்கையாளர் என்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. நம்ம முன்னாள் அமைச்சர்கிட்ட ஆர்எம்கேவியை பற்றி பேட்டி எடுத்து தெரிஞ்சுக்கலாம். சார், இப்போ ஹண்ட்ரட் இயர்ஸ் தாண்டி நம்ம ஆர்எம்கேவியில் கைவினை பொருட்களை கொண்டே இவ்வளோ இது செஞ்சுருக்காங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
மிகச் சிறப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக எல்லா துறைக்குமே ஆரம்பம் எப்படி இருந்தது, எப்படி துவக்கப்பட்டது என்று பழமையை தெரிந்து கொள்வதில் எல்லோருமே ஆர்வமாக இருப்பார்கள். என்னை பொறுத்தளவில் என்னுடைய rmkv என்பது என்னுடைய பெயராக இருந்தாலும் கூட rmkv Viswanatha பிள்ளை என்பது முழு பெயர். அந்த மரியாதைக்குரிய இப்போ இருக்கிறவருடைய தந்தை தந்தையை நான் நேரிலே பார்த்திருக்கிறேன். அவர் அந்த நெல்லை டவுனில் இந்த கடை இருக்கும் பொழுது அந்த பட்டுவாடா, அதாவது கேஷ் பண்ணும்போது கூட தரையில் உட்கார்ந்தான் செய்வார்கள். அந்த பட்டுகள் மற்றும் துணிகளை காமிப்பது கூட தரையில் உட்கார்ந்து நான் பார்த்திருக்கிறேன், பார்த்திருக்க பேசியிருக்கிறேன், வழங்கி வாங்கியிருக்கிறேன். ஆகவே பழமையை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. இந்த நூறாவது ஆண்டு விழாவை கொண்டாடுகின்ற வகையில் அவருக்கு தகுதி இருக்கிறது. இந்த தகுதியை பாராட்டுகிறேன். வெற்றி, வணக்கம்.
நன்றி சார். இப்போ நம்ம rmkvல hundred years தாண்டி ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. எல்லா பொருளும் கைகளை மட்டுமே யூஸ் பண்ணி செஞ்சுட்டு இருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நல்லா பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து ஆரம்பிக்கிறது நைன்டீன் செவன்ட்டி நைன்லேருந்து தெரியும். பட் இந்த மாதிரி யாரும் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பண்ணல. எல்லாம் ஊர் ஐட்டம் வச்சுருக்காரு. எல்லாம் எப்படி பண்ணுறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஹேண்ட்லேருந்து பண்ணுறாங்க, எல்லாம் கிளியராக காமிச்சிருக்காங்க.
இதுல உங்களுக்கு பிடிச்சது நிறைய கைவினை பொருட்கள்லாம் செஞ்சிருக்காங்க. சுத்தி எல்லாமே பார்த்துட்டு இது நல்லா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சது எதை சொல்வீங்க?
இப்போ இது ஒரு நல்லா இருக்கு. காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர் இருக்கு. அங்கே ஷால் இருக்கு, காஷ்மீர் ஷால் இருக்கு, நல்லா இருக்கு. அங்கே இது த- இது தல்கானி எல்லாம் பண்ணுறாங்க பாருங்க ஹேண்டில், அதுவும் நல்லா இருக்கு. இது good.
Okay okay sir, நன்றி Sir.
Thank you, thank you.
இப்போ நம்ம rmkvல hundred years தாண்டி இப்போ ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என் பேர் டாக்டர் பிரான்சிஸ் ராய். நான் ஒரு எலும்பு சிகிச்சை நிபுணர். அதாவது ஒரு நிறுவனம் வந்து ஒரு ஐம்பது வருஷம் தாண்டறதே பெரும் கஷ்டம் இன்னைக்கு. அதில் வந்து நூறு ஆண்டுகள் தாண்டி இருக்காங்கன்றது ஒரு பெரிய வெற்றி. இன்னும் வந்து அவங்களோட பாரம்பரியம், நம்பிக்கை அதில் தான் வந்து இந்த நிறுவனம் நடந்துட்டுருக்கு. அதே போல் வந்து நிறுவனத்து மேலே ஒரு வெறுமனே வந்து ஒரு நிறுவனமாக இல்லாமல் நிறுவனத்து மேலே பாசம் கொண்ட நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்களால நடந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இந்த திருவிழா மூலமாக வந்து இந்தியா பூரா இருந்து பல வகையான தறி செய்யக்கூடிய ப எல்லா ஸ்டேட்ஸ்ல இருந்தும் இங்கே வந்து நமக்காக அதை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறது ஒரு பெரிய விஷயம். தென்கோடியில் இருக்கிற நம்ம திருநெல்வேலியில் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது வந்து இதை பெரிதும் கொண்டாடுற மாதிரி தான் இருக்குது. தேங்க்யூமா.
நன்றி சார். ஜவுளி முகமை சங்கத்துடைய செயலாளரான நம்ம வெங்கடாச்சலம் சார் அவர்கிட்ட rmkvல நடக்கிற நூறாவது வருஷத்தை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், இப்போ hundred years தாண்டி போயிட்டு இருக்கு. கைத்தறி பொருட்கள் எல்லாமே கையிலேயே பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து ஒரு புதுமையாக இருக்கின்றது. ஆர்எம்கே பட்டு நிறுவனம் நம்முடைய நெல்லைக்கு உலகெங்கும் பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் மிகையாகாது. இதை தனது விழாவோடு சேர்த்து தேசிய விழாவாகவும் இவர்கள் செய்திருப்பது மிக மிக அருமை.
அனைத்து மாநிலங்களில் இருந்தும் இங்கே ஸ்டால்கள் போட்டிருக்கின்றார்கள். அசாம், மேற்கு வங்காளம், காஷ்மீர் எல்லா மாநிலங்களில் இருந்தும் வந்து இங்கே அவரவர்களுடைய கைத்திறனை காண்பித்திருப்பது மிக சிறப்பாக இருக்கின்றது. ஏற்கனவே இன்று நம்முடைய அரசினுடைய கைவினை கலை விழா இன்று ஆகஸ்ட் எட்டு வந்து இந்த ஏழு ஆகஸ்ட் ஏழு கைவினை கலை விழா என்று அரசு அறிவித்திருக்கின்றது. அதோடு சேர்த்து தன்னுடைய நூற்றாண்டு விழாவையும் கொண்டாடுவது மிக சிறப்பாக இருக்கின்றது. அனைவரையும் பார்க்க மிக சந்தோஷமாக இருக்கின்றது. நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இவர்களுடைய ஒரு என்ன ஒரு அடிப்படை காரணம் என்று சொன்னால், குறைந்த லாபம் அதிக விற்பனை என்ற அந்த ஒரே தாரக மந்திரத்தில் இந்த நிறுவனம் இயங்கி வந்திருக்கின்றது. வாணிபம் செய்வோர்க்கு வாணிபம் பேணி பிறவும் தம்போர் செய்யின் என்று கூறிய வள்ளுவனுடைய கூற்றுக்கு இலக்கணமாக இவர்கள் வணிகம் செய்து வருகிறார்கள். அதாவது நமக்கு ஒரு சாமான் வாங்க போய் எப்படி பார்த்து விலை சௌரியமா வாங்கணும், நல்லா வாங்கணும்னு நினைப்போமோ அதே மாதிரி நம்ம வணிகம் பண்ணணும் அடுத்தவங்களுக்கு அப்படின்னு நம்முடைய ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவர் கூறியிருக்கிறார். இதே இதை இன்னொரு இலக்கியத்தை இலக்கிய அமைப்பு கூறுகிறது, கொள்வதும் மிகை கொடாமல் கொடுப்பதும் குறைகடாமல் என்று கூறுகிறது. அதாவது பர்ச்சேஸ் பண்ற இடத்துல விலை சௌரியமா வாங்கி கொடுக்கையில நல்ல சரக்காக விலை சௌரியமாக மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம்முடைய இலக்கியங்கள் கூறியிருக்கிறது. அதுபோல் rmkv நிறுவனம் பர்ச்சேஸ் பண்ணுகிற இடத்திலே மிக குறைந்த விலைக்கு வாங்கி நமக்கெல்லாம் மிக ஒரு நல்ல விலைக்கு சௌரியமான விலைக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். தரக்கட்டுப்பாடான, அதாவது ஸ்டாண்டர்டைசேஷன் என்று இப்பொழுது கூறுகிறோமே, இந்த தரக்கட்டுப்பாடான சரக்கு ஜவுளிகளை மக்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவிலும் உலகெங்கும் நம்ம நெல்லைக்கும் பெயர் ஏற்படுத்தி தந்த இவர்களுடைய நிறுவனம் மேலும் மேலும் பல நூற்றாண்டுகளை கடந்து சென்று வெற்றி வாகை சூட வேண்டும் என்று என் அன்னை காந்திமதியை வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார். நம்ம ஆர்எம்கேவில நூறாவது வருஷம் தாண்டி இப்போ அடியெடுத்து வச்சிருக்காங்க. இதுல க-
என்னுடைய பேர் சேகர், பாலச்சந்திர சேகர். எனக்கு கடந்த அறுபது வருடங்களாக rmkv வந்து நான் கஸ்டமர், அதுபோல் அவர்கள் நம் குடும்ப நண்பர்களும் கூட. இந்த வளர்ச்சி வந்து அபரிமிதமான வளர்ச்சி. ஆனால் இதுக்கு பார்க்கறதுக்கு அவங்க பெரியவங்க யாருமே இருந்தால் ஒரு சின்ன வருத்தம் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. இந்த அளவுக்கு அவங்க முன்னேறி இருக்கும்போது இந்த ஒரு உயரை பார்க்கறதுக்கு அவங்களுக்கு கடவுள் கொடுத்து வைக்கல. இருந்தாலும் அவங்க அவங்க குடும்பம் எல்லாரும் வாழ வாழ்க வாழ்க வளமோடு வாழ்ந்து நீண்ட வாழ்வோடு வாழ்ந்து நெல்லையப்ப கண்டு வணங்குகிறேன். வணக்கம்.
நன்றி சார். வணக்கம் சார். இப்போ நம்ம ஆர்எம்கேவில ஹண்ட்ரட் இயர்ஸ் தாண்டி அடியெடுத்து வச்சிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
rmkv என்றாலே ஒரு பாரம்பரியம், ஒரு ஒரு சகாப்தம் என்று சொல்ல வேண்டும். நூறு ஆண்டுகளை கடந்து இந்த நிறுவனம் மிகச்சீரோடும் சிறப்போடும் ஒரு ஜவுளி வியாபாரத்திலே ஒரு தரமான நிறுவனம் என்று சொன்னால் அது rmkv. இங்கே வந்து பட்டுச்சேலைன்னா பட்டுச்சோலை தான். பட்டுச்சோலை கா காஞ்சிபுரம் பட்டுச்சேலைகளுக்கு மிகவும் புகழ்பெற்ற நம்ம ஸ்தாபனம். இந்தியாவிலே இந்த நிறுவனத்திற்கென்று தனி பெயர், ஜனாதிபதி விருது பெற்ற நிறுவனம்.
அஹ், ஜவுளி வியாபாரத்திலே இவர்கள் ஒரு தரமான விஷயத்தை கடைபிடித்து வருகின்றார்கள். மிகவும் நேர்த்தியான ஒரு நிறுவனம். அந்த வியாபாரத்திலும் ஒரு ஒழுங்கு, ஒரு நேர்மை, ஒரு நாணயம், ஒரு நம்பிக்கை, ஒரு தரமான ஒரு விஷயத்தை இவர்கள் கடைபிடித்து வருகின்றார்கள். இன்றளவிலும் rmkv என்று சொன்னால் அந்த குடும்பத்தோடு இணைந்த பந்தம். ஒவ்வொரு வீட்டு நிகழ்விலும் ஒரு திருமணமாகட்டும் அல்லது ஒரு சுப நிகழ்ச்சிகளாகட்டும் ஆர்எம்கேவியின் பங்கு முக்கியமான பங்கு. இங்கே எடுத்து இங்கே ஜவுளிகள் எடுத்தால் அந்த திருமணம் ராசியான ஆஹ், ஒரு விஷயமாக இருக்கும். ஆக எல்லோருடைய இல்லங்களிலும் rmkv ப- பதி பதிந்திருக்கின்றது, அவருடைய இல்லங்களில் நிறைந்திருக்கின்றது என்று சொன்னால் மிகையாது. இன்று இந்த சிறப்பான விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இந்த கைவினை க- பொருட்காட்சியை திறந்து வைத்திருக்கின்றார்கள். இது ஒரு குடும்ப ஒரு நிகழ்வாக நான் பார்க்கின்றேன். இந்த பந்தம் என்றும் தொடரும். இது என்றென்றும் ஆர்எம்கேவியின் புகழ் நிலைத்திருக்கும். அவருடைய அந்த வியாபாரம் என்றும் பெருக வேண்டும் என்று இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருநெல்வேலியின் அடையாளம் rmkv, திருநெல்வேலிக்கு பெருமை rmkv. என்னுடைய பெயர் தளவாய் நாதன், நெல்லை.
நன்றி சார். வணக்கம் சார், உங்க பேரு?
நமஸ்காரம். என் பேர் ராமகிருஷ்ண ஐயர், ஆடிட்டர், ஆர் தர்மசங்கர் ஐயர் அண்ட் கோங்கிறது எங்கள் விலாசம். எங்கள் தகப்பனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஐம்பத்தி நாலுலேருந்து is an auditor. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எழுபத்தி ஏழில் நானும் ஆடிட்டராக குவாலிஃபை ஆகி ஜாயின் பண்ணேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நான் அப்ரெண்டிஸாக ஜாயின் பண்ணேன். அதில் இருந்து இவ அக்கௌண்ட் ஆடிட் பண்ணிட்டு இருக்கேன். எழுபத்தேழு வந்து as a qualified auditor I am signing this account. So to say forty seven years I am fortunate to be the auditor. The நான் ஜாயின் பண்ண உடனே முத முதல்ல இந்த இவா கணக்கை தான் எனக்கு கொடுத்து எங்கள் ஃபாதர் ஆடிட் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்தார். முதல்ல ரொம்ப பக்காவாக இருக்கும் இவாளுடைய அக்கௌண்ட்ஸ் மெயின்டெனன்ஸ். ஒரு ஒரு டிரான்சாக்ஷனுக்கு உள்ள ஹிஸ்ட்ரியே அதில் தெரியும். அதுதான் அதில் உள்ள சிறப்பு. அந்த காரணத்தினால நான் எல்லாருமே என்னுடைய கிளையண்ட் எல்லாருமே அதை தான் நான் இன்சிஸ்ட் பண்ணுவேன்.
இப்போ நம்ம ஆர்எம்கேவியில் ஹண்ட்ரட் இயர்ஸ் தாண்டி அடி எடுத்து வச்சிருக்கோம், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது அவளுடைய பெரும் முயற்சி, மக்களுடைய ஆதரவு, இவாளுடைய குவாலிட்டி ஆஃப் the substance, ரெண்டாவது அதில் உள்ள குறைவான லாபம். எனக்கு தெரிஞ்சு ஆர்எம்கே விஸ்வநாத பிள்ளை ஆரம்பித்த புதுசில் அவர் சொன்னது ஒரு இதுதான். அப்போ வந்து ரூபாய் அணா பைசான்னு இருந்தது. அப்போ அந்த ஒரு ஒரு ரூபாய்க்கு பதினா பதினாறு அணா, ரூபாய்க்கு ஒரு அணா தான் தி ப்ராஃபிட், அதாவது ஆறே கால் சதவீதம். That was the Moto. அவர் எப் அவருடைய தாரக மந்திரமே என்னன்னாக்க less margin more turn over. இன்னொரு அவரோட அட்வைஸ் என்னன்னா, எப்போவுமே நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்க வேண்டியது நடுத்தர வர்க்கத்தை பொறுத்தது. அவள் தான் பெருவாரியான மக்கள்ங்கிற காரணத்தினால அவளை மனசுல கொள்ளணும். அப்போ அதில் மார்ஜின் குறைவாக இருந்தால் தான் அவளுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் இருக்கும் நம்மகிட்ட வரத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். இந்த காரணத்தினாலேயே இந்த ஊரில் எப்படின்னா ஒரு கல்யாணம்னு ஒரு செலவுன்னு வந்ததுன்னா என்னென்னு வரிசையாக சொல்லும் பொழுதோ ஜவுளிங்கிற சொல்லுக்கு பதிலாக ஆர்எம்கேவின்னு தான் சொல்லுவா. It has become synonymous. அது ஒரு சிறப்பு. இவாளும் நூறாவது வருஷம் கா தாண்டி ரெண்டாவது நூற்றாண்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கா. ஒரு ஒரு இதுலேயும் பார்க்கும் பொழுது நார்மலாக ஒரு மனிதனுக்கு முதல்ல இன்றியமையாதது உணவு, ரெண்டாவது உடை, அதுக்கு அடுத்தது உள்ளது இருப்பிடம். ஒரு மனுஷனுடைய உடையில உள்ள நேர்த்தி எப்ப தெரியும்னா அவனுடைய பொருளாதார சிறப்பு வந்தால் தான் தெரியும். ஒரு ஸ்தாபனம் வளர்ந்துருக்குன்னாக்க அந்த ஸ்தாபனத்துக்கு பின்னால வந்து பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய மகிழ்ச்சியும் அவளுடைய பொருளாதார வளர்ச்சியும் அமைந்திருக்கு. இதை மனசுல வச்சுட்டாக்க இவாளுடைய குரோத் மேலும் மேலும் சிறக்கணும்னா பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய பொருளாதார வளர்ச்சி அதுல நிறைய அடங்கியிருக்கு. இப்போ முன்னால இங்கேருந்து வடக்கு ரத வீதியில மட்டும் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த இந்த கடையை ஆரம்பிச்சா. இந்த கடை இப்போ ரெண்டாயிரத்தி எட்டுல தான், மார்ச் ரெண்டாயிரத்தி எட்டுல. ரெண்டாயிரத்தி மூணுல மெட்ராஸில் ஆரம்பிச்சா. மெட்ராஸில் ரெண்டு பிரான்ச்சஸ் இருக்குது, பெங்களூரில் ஒன்று, கோயம்புத்தூரில் ஒன்று, இப்படி மேலும் மேலும் வளர்ந்துட்டே இருக்குது. ஆர்எம்கே விஸ்வநாத பிள்ளை ஃபவுண்டர், அவருடைய மூணு சன்ஸு குமாரசுவாமி, தியாகராஜன், நெல்லையப்பன். அதுக்கு அடுத்த தலைமுறை குமாரசுவாமியுடைய நாலு சன்ஸு விஸ்வநாதன், சிவகுமார், பொன்னானந்த மகேஷ். அதே மாதிரி நெல்லையப்பனுடைய ரெண்டு சன்ஸு விஸ்வநாத் அண்ட் மாணிக்கவாசம். அதுக்கு அடுத்த தலைமுறை ஸ்ரீராம், பொன்னானந்தோடைய சன்னு, அவ எல்லாம் வந்தாச்சு. இப்படி தலைமுறை தத்துவமாக மேலும் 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 நிறைய வளரணும்னு பகவானை பிரார்த்திக்கிறேன். Thank you.
வணக்கம் சார், உங்க பேரு?
நான் என் பேர் கணபதி, கும்பகோணத்துலேருந்து வரோம். இவங்க வந்து சேலத்துலேருந்து வராங்க. நாங்களாம் ஆர்எம்கேவியோட ரொம்ப நாள் சப்ளையரு. rmkv நிறுவனம் வந்து எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு ஹண்ட்ரட்ஸ் இயர்ஸாக இருக்கிறாங்க. அதுவும் நம்ம பட்டு டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் மட்டுமே. இன்றைக்கி இருக்கிற கார்ப்பரேட்டில் வேறு வேறு பிஸ்னஸ் மல்டியாக பண்ணுவாங்க. இவங்க வந்து பட்டு லைனில் மட்டுமே இருந்துக்கிட்டு இந்த அளவுக்கு நூறு வருஷத்தை கடக்கிறது மிகப்பெரிய விஷயம். அது இன்றைக்கி ஹேண்ட்லூம் டே. ஹேண்ட்லூம் டேக்கும் ஹண்ட்ரட்ஸ் இயர் ஆர்எம்கேக்கும் என்ன சம்மந்தம்னா, அவங்க ஒரு காலத்தில் நல்ல நெசவு க குவாலிட்டியான பொருள்களை மட்டும் விற்றுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் போக போக நிறைய சப்ளை பண்ணணும், மக்களுக்கு நல்ல ப்ராடக்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் போது நம்மளே தயார் பண்ணணும் அப்படின்னு மேனுஃபேக்சரிங்கில் இறங்குனாங்க. அதனால தான் ஹேண்ட்லூமுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஒரு ஒரு ஸ்டேஜில் ஒரு ஒரு ப்ராடக்டாக கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பார்டருக்கு சிண்ட்ரல்லா புது புது டிசைன்ஸாக இருக்கும்.
நிறைய புது டிசைன் இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முந்திக்கு வந்து முந்தியில் டிசைன் நல்ல தமயந்தி, அதுமாரி வள்ளுவர் கோட்டம், கின்னஸ், அது நிறைய பண்ணாங்க. இதில் இதெல்லாம் ஒரு ஆமாம், இது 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 வந்து ஒரு டிசைன்ஸை பார்க்கும்போது மக்களுக்கு பிடிக்கும்.
பியூர் ஜரிகையிலே பண்ணிருப்பாங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
அதையும் தாண்டி நம்ம சிவகுமார் சாருக்கு என்ன ஒரு ஹேண்ட்லூம் மேலே அதீத இன்ட்ரெஸ்ட்னா, அந்த ரிவர்சபிள் சாரீஸ் பார்த்துருப்பீங்க, அதுவும் லினோ, அது வந்து வீவிங் டெக்னிக்கு, அதுதான் ஹேண்ட்லூமோட உச்சம்னே சொல்லலாம்.
ரொம்ப டெக்னிக்காக பண்ணியிருப்பாங்க, ரொம்ப டெக்னிக்காக பண்ணியிருப்பாங்க.
ஹேண்ட்லூமில் வந்து எக்ஸ்ட்ரீம்லி என்னென்னா அந்த ரெண்டு டிசைன் தான் அவ்வளோ ஈஸியாக யாருமே பண்ண முடியாது. அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணதுனால தான் இவங்க ஹேண்ட்லூம்லேயும் சக்ஸஸ் பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க.
அதனால தான் இவங்க வந்து ஒரு இப்போ பிஸ்னஸ் மேனாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல ப்ராடக்டை தயார் பண்ணி இவங்களால கொடுக்க முடிஞ்சதுக்கு ஒரு சக்ஸஸ்.
ம்
இதெல்லாம் சேர்ந்த ஒரு கலவையாக இருக்கிறதுனால தான் இன்றைக்கி நூறு வருஷத்தை கடந்திருக்காங்கன்னா அதுக்கு கஸ்டமர் கேட்குறத கொடுக்க முடியுது.
கொடுக்கறதுனால தான் காரணம்.
அதுமாரி வேர்களை தேடல கூட இவங்களுடைய சார் ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒரு காலத்தில் வந்து பிஸ்னஸ் பண்ணும்போது மேனுஃபேக்சரர் வந்து கிங்காக இருப்பாங்க, அப்புறம் வந்து ஹோல்சேலர் கிங்காக இருப்பாங்க, அப்புறம் ஒரு ஸ்டேஜில் ரீட்டைலர் கிங்காக இருப்பாங்க இவங்கள மாரி. இப்போ வந்து ட்ரெண்ட் அப்போ வந்து ரெண்டாயிரத்தி நாலுலேயே சொன்னப்பட்டது என்னென்னா, கஸ்டமர் தான் கிங்கு, அவங்க சொல்கிறத என்ன வேணுமோ கொடுக்கணும், நம்ம தயார் பண்ணுறதை கொடுக்க முடியாதுனாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை விட பெஸ்ட்டாக சோசியல் மீடியா. இன்றைக்கி ஒவ்வொரு கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா செல் எடுத்துகிட்டு வராங்க, இந்த மாரி டிசைன் வேணும், இப்படி வேணுங்கிறாங்க. அப்போ இவங்க வந்து காலத்துக்கு தகுந்த மாரி இவங்க அப்டேட் ஆகிட்டே இருந்ததுனால தான் இவங்க நல்ல ப்ராடக்டை விற்றுக்கிட்டே இருக்காங்க. அது முக்கியம் இல்லை, அப்டேட்டும் ஆகிட்டே இருக்கிறதுனால தான்.
ரேட்டும் ஆகிட்டு தான் பண்ண முடியும்.
நீங்கள் செல்லில் எடுத்துகிட்டு வந்து இது விட்டுச்சுன்னா இது செல்லுக்கு அப்போ சேல்ஸ்மேன் வந்து நீங்கள் கேட்குறத கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கேட்குறது இருக்குமான்னு சொன்னால் கூட ஒத்துக்க மாட்டாங்க. என் ஃபோன் நல்லா இருக்குது, க நல்ல கலரும்பாங்க. அப்போ வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கிறதுனால அவங்களுடைய இந்த டேஸ்ட்டை கொடுக்க முடியுது இவங்களால்.
டேஸ்ட்டை புரிஞ்சுக்கிறாங்க, புரிஞ்சு அவங்களாம் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க.
இதேமாரி நான் பார்த்த வரைக்கும் நானே ஒரு முப்பது வருஷமாக இருக்கேன். எங்கள் தாத்தா காலத்துலேயும் இவங்கள்ட்ட தொடர்பு இருக்கும். எண்பத்தி மூணு வருஷமாக நாங்கள் இருக்கோம். இருந்தாலுமே இவ்வளவு தூரம் டெக்ஸ்டைலில் அதுவும் தயாரிப்பில் வந்து இவ்வளவு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறது வேறு யாருமே பார்த்ததில்ல.
ரிஸ்க் எடுத்து பண்ணுறதில்ல. ம்
அதனால தான் ஹண்ட்ரட்ஸ் இயர்ஸ் வந்து ஒரு கடை நடந்துடும். ஹண்ட்ரட்ஸ் இயர்ஸ்லேயும் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னைய வரைக்கும் ஆர்எம்கேயில் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ட்ரேடெல்லாம் தாண்டி இவங்க எங்கேயோ போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே போனால் ஒரு வித்தியாசம் இருக்கும், நமக்கு வேண்டியது கிடைக்கும் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு காரணம் வந்து இவங்க ஒவ்வொரு நாளும் தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே வந்ததுனால தான். இன்றைக்கி ஐடிலலாம் சொல்கிறாங்களா, அப்டேட் ஆனால் நீங்கள் வேலை இருந்துகிட்டே இருக்கும், வேலை இல்லைன்னு சொல்ல தப்பு. அதுமாரி இவங்க அப்டேட் ஆகிட்டே இருக்கிறதுனால நல்ல குவாலிட்டியான பொருளை கூட அதோட இன்ட்ரெஸ்ட்டு தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா rmkv நம்ம தமிழ்நாட்டில் தயார் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க தயார் பண்ணுற, அதுவும் ஹேண்ட்லூம், ஹேண்ட்லூமில் இவ்வளோ விஷயம் இருக்குங்கிறது எனக்கே இந்த தொழிலில் இருந்தால் கூட எனக்கே இவ்வளோ தெரியல. இப்போ இங்கே வந்து பார்க்கும்போது ஏன் இது ஒரு ஒரு பொருள் காஸ்ட்லியாக இருக்குன்னா, ஒரு சாதாரணமாக இங்கே பார்த்தோம் ஒரு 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 டவல், அதை கூட அந்த வீவிங்கில் கையில் கோர்த்து வாங்குறாங்க. அந்த இதை இதெல்லாம் தெரிஞ்சிக்க முடியுது எங்கெங்கேயோ இருக்கிறத. இது ஒரு அரசாங்கத்தில் கூட இவ்வளோ ஹேண்டிகிராஃப்ட் எக்ஸிபிஷன் நடத்த முடியுமான்னு தெரியல. இந்த அளவுக்கு இதில் இவங்க அப்டேட் ஆனதுனால தான் இது மேலே இன்ட்ரெஸ்ட் வந்து இவ்வளோ தயார் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுக்கு இந்த ஆர்எம்கே நிறுவனத்தை நூறு வருடத்தை தாண்டி ச போயிட்டே இருக்கிறத கண்டு மகிழ்ச்சி அடைகிறோம். அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம் சார், உங்க பேரு?
என் பேர் ராமையா. நான் வந்து திருநெல்வேலியில் உள்ள பேட்டையில் உள்ள கூட்டுறவு நூற்பாலையில் பொது மேலாளராக இருந்து ஓய்வு பெற்றேன். rmkv ஸ்தாபனம் வந்து தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது அண்டை மாநிலங்கள், குறிப்பாக கேரள மாநிலம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. கர்நாடக மாநிலத்திலும் சப்போது மிகவும் பிரசித்தமான ஒன்று. இந்த அழைப்பு விழாவே கைவினை கலை விழா. இது ஒரு புதுமையான ஒரு பதவியாக இருக்கும். rmkv என்றாலே புதுமை, என்றென்றும் புதுமை, எப்பொழுதும் புதுமை, என்னாலும் புதுமை. இந்த rmkv ஸ்தாபனம் நூற்றாண்டு விழா கொண்டாடுவது என்பது தமிழ் மக்கள், தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாகும். rmkv ஸ்தாபனம் இரண்டாவது நூற்றாண்டும் கொண்டாட எல்லாம் வல்ல அருள் தரும் காந்தியமிதையுமே நெல்லையப்பர் அருள் செய்வார் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
வணக்கம் சார், உங்க பேரு?
என் பேர் ராதாகிருஷ்ணன். வணக்கம்.
மேம் பேரு?
இந்திரா.
ஆ சார், இப்போ நம்ம ஆர்எம்கேவில ஹண்ட்ரட் இயர்ஸ் தாண்டி அடி எடுத்து வச்சிருக்காங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பெரிய விஷயம் ஒரு துறையில், வியாபாரத்துறையில் இன்னைக்கு சாதனை அப்படிங்கிறது பெரிய விஷயம். அது மாதிரி மாற்றுக்குறையாத தங்கம் மாதிரி ஆரம்பித்த நாள்ல இருந்து rmkv அப்படிங்கிற ஒரு நிறுவனம் மேன்மேலும் வளர்ந்து எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான, இங்கே வந்து நம்ம வாங்குறோம் வைக்கிறோம் அப்படின்னாலே இது ஒரு சந்தோஷமான ஒரு தருணங்களாக நினைக்கக்கூடிய காலத்தில் இன்னைக்கு இந்த நிறுவனம் நூறாண்டு பட்டுக்குன்னு ஒரு பேர் போன ஸ்தாபனம் நூறு ஆண்டுக்கு அடியெடுத்து வைத்து அடுத்த நூற்றாண்டுக்கு போக போகிறது ஒரு பெரிய விஷயம். எல்லாருக்குமே சென்டிமெண்டாகவே ஆர்எம்கேவியில் எடுக்கணும், ஒரு கல்யாணத்துக்கு அப்படின்னா சென்டிமெண்டாக எடுக்கணுங்கிறது எல்லாருமே விரும்புவாங்க. அப்படி இன்னைக்கு வந்து ஒரு பேர் வாங்கியிருக்காங்க. எல்லா துறையிலையுமே rmkv அப்படிங்கிறது ஜவுளி சம்பந்தப்பட்ட எல்லாத்துலேயும் எல்லா மக்களுடைய மனதிலையுமே இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், இந்த நம்மளுடைய தமிழகத்தில், அதாவது இந்தியாவிலேன்னே சொல்லலாம், ஒரு ஜவுளி கடையில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்துறதுங்கிற இதுவரைக்கும் இல்லாத ஒரு விஷயங்கள். இதை முதன்முறையாக இந்தியாவிற்கே வழிகாட்டியாக இன்னைக்கு வந்து இதை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க இந்த நிகழ்ச்சியை. எல்லா இடத்துல இருந்தும் கலைஞர்களை வர வைக்கிறது ஒரு பெரிய ஒரு யோசிச்சு பார்க்கக்கூடிய விஷயங்களை இன்னைக்கு பண்ணி எல்லா முத ஒரு எக்ஸிபிஷன் அப்படின்னா நம்ம ஸ்டேட்ல உள்ள மட்டும்தான் இருக்கும். ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக ஒரு ஏரியா வைஸான ஒரு பொருட்களை கொண்டு வந்து இது பண்ணுவாங்க. இன்னைக்கு இந்தியா முழுக்க இருந்து ஒவ்வொரு மாநிலம் வாரியாக ஒவ்வொரு பொருளையுமே கொண்டு வந்து தன்னுடைய இடத்துல இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறாங்கன்னா நம்ம எல்லாம் இதை பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சவங்க. அந்த விதத்தில் இந்த நிறுவனம் மேன்மேலும் வளரணும், நல்லபடியாக நம்மளுடைய மக்கள் நல்ல ஆதரவை பெற்ற இந்த நிறுவனம், எல்லார் மனசுலையுமே குடியிருக்கக்கூடிய இந்த நிறுவனம். துணி எடுக்கணும்னாலே பொதுவாக rmkv அப்படிங்கிற ஒரு மகிழ்வான ஒரு நிலையோடு வந்து எடுக்கக்கூடிய இடம் இது. அதனால் இது மேன்மேலும் வளரணும். இன்னும் எல்லாருமே இதனால் நம்மளும் பயன்பெறணும். இந்த நிறுவனங்கள் பல நூற்றாண்டுகளை காண வேண்டி எல்லோரும் ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து இங்கே தான் எல்லாம் கைத்தறி பட்டு எல்லாம் இங்கே தான் எடுக்குது. நல்ல கைராசியான ஸ்தாபனம். அதனால் வாழ்த்துக்கள்.
எங்கள் கல்யாணத்துக்கு இங்கே எடுத்தோம், எங்கள் அப்பா அம்மா எடுத்திருக்காங்க. என் பிள்ளைகள் கல்யாணத்துக்கு சென்டிமெண்ட்டாகவே என் பொண்ணு கல்யாணம்லாம் கொரோனா நேரத்தில் நடந்த ஒரு விஷயங்கள். அப்போ கூட வந்து நேரம் ஒதுக்கி எடுத்து கொடுத்து வாடிக்கையாளர்களை அவ்வளோ ஒரு கேர் பண்ணக்கூடிய அந்த நிறுவனம் மேன்மேலும் வளர வேண்டும் என்று வணங்குகிறோம் இறைவனை.
நன்றி மேம்.
நன்றி.
வணக்கம் சார், உங்க பேரு?
என்னோட பேர் முத்தையா பிள்ளை. நான் வந்து இங்கே திருநெல்வேலியில் பிட்ஸ் கம்ப்யூட்டர்ன்ற ஒரு நிறுவனமும் ரெக்ட் பாலிடெக்னிக்னு ஒரு காலேஜ் வச்சுருக்கிறேன். இந்த ஆர்எம்கே நிறுவனத்தோட நூறாவது ஆண்டு விழாவில் வந்து பங்கு பெறுவதில் நிச்சயமாக மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த நூறு வருடத்தில் முப்பது வருடம் நான் இப்போ கூடவே பயணித்திருக்கிறேன். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டிலிருந்து முதன் முதலாக அவர் திரு விஸ்வநாதன் அவர்கள் இருக்கும் பொழுது ஒரு கம்ப்யூட்டர் சப்ளையராக இதனோடு தன் என்னுடைய பயணத்தை ஆரம்பித்து அதற்கப்புறம் கஸ்டமராகி இன்றைய வரைக்கும் தொடர்ந்து ஆர்எம்கேவியோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இது நூறு ஆண்டுகளில் இன்னும் பல்லாயிரம் ஆண்டானாலும் இதனுடைய புகழ் நிலைத்து நிற்கும். காரணம் என்ன அப்படின்னா, rmkv அப்படின்னாலும் எல்லாருக்கும் மனசுல ஃபர்ஸ்ட் தோன்றது வந்து அவங்களுடைய தரம், குவாலிட்டி. ஏன்னா குவாலிட்டி மற்றும் இந்த வேல்யூஸ்ன்னு சொல்லுவோம். அதை ஒரு நாளும் அவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ணது கிடையாது. எல்லா நேரத்திலும் அதற்கு தான் முதலிடம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இன்னைக்கு எத்தனையோ தொழில்கள் வந்து வந்திருந்தாலும் இவருடைய பெயர் வந்து இந்த திருநெல்வேலி மாவட்ட மக்களுக்கு வந்து குடும்பத்தில் ஒரு அங்கமாக இருக்கிறது. ஒரு திருமண விசேஷம்னாலும் சரி, என்ன ஒரு சிறப்பு நிகழ்ச்சினாலும் உடனே முதல்ல ஆர்எம்கேவிக்கு தான் வருவாங்க. அந்த மாதிரி இருப்பதற்கான காரணம் இதனுடைய தரம், அதுதான் சொல்லணும். அதனால இந்த நிறுவனம் இன்னும் பல்லாண்டு நூறாண்டு காலங்கள் மென்மேலும் வளர எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகள் மற்றும் வாழ்த்துக்களை தெரிவித்து.
நமது rmkv நிறுவனத்தார் நூற்றாண்டு கொண்டாடுகிறார்கள். அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு அவர்களுடைய சேவை மனப்பான்மையினாலும் தொழிலில் அவர்களுடைய நேர்மை, மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், ஜவுளி தொழிலில் ஒரு புதுமையை படைத்து அர்ப்பணிப்பு உணர்வோடு சேவையாற்றி வருகிறார்கள். அவர்கள் மட்டுமல்ல, அவர்களோடு தொடர்புள்ள தொழில் சார்ந்தவர்கள், நண்பர்கள், அவர்கள் ஊழியர்கள் அனைவரும் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணம் உள்ளவர்கள். அதனாலே அவர்களுக்கு இறைவனுடைய ஆசீர்வாதமும் நெல்லையப்ப சுவாமி ஆசீர்வாதம் இருந்து அவர்கள் மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி. என் பேர் ராஜபால், வடக்கங்குளம்.
ஓகே சார், நன்றி.